இப்போ இன்றைக்கி இன்றைக்கு இன்றைக்கு பூஜையோட ஆறுமுக பெருமானுக்கும் அகத்தீசையும் பூஜை செய்கிறோம். இவங்கெல்லாம் மனம் இறங்கி உலக மக்களை காப்பாற்றணும். முருகா என்று சொல்கிறதுக்கு மூணு கோடி தான் செய்யணும். என்ன அண்ணா முருகா முருகா சர்க்குநாதா, என் தாயே எனது தந்தையே, எப்படிப்பா இந்த ஆற்றல் கண்டுபிடிச்சேன்? எல்லா எல்லாருக்கும் நான் தயவு செய்து உள்ளவன்ப்பா, நான் தாய்மை குணம் உள்ள பிள்ளைப்பா நான். முருகா, இவ்வளோ பெரிய ஆற்றல் எப்படி அனுப்பிட்டேன்? மரணமில்ல பெருவாடு ஒன்று இருக்குன்னு சொல்லி இருக்குன்னு சொல்லியே எப்படி பெற்றேன்? நான் ஜீவ தெய்வ உள்ளவன். ஜீவ தெய்வ உள்ளதால் எனக்கு அறிவு வந்தது. எவன் ஒருவன் ஜீவ தெய்வோடு இருக்கிறானோ அவனுக்கு சிறப்பறிவு வரும். நான் எல்லா உயிர்கிட்டும் அன்பு செலுத்தினேன். எல்லா வேதமில்லாமல் எல்லா உயிரும் என்ன உயிர் போல் என்ன எல்லா உயிரும் என்ன உயிர் போல் எண்ணியதால் எனக்கு எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு அருள் செய்தான். அப்போ தான் சொன்னார், இந்த மூச்சு காற்று ஏன் ஏங்குது? அப்போ மூச்சு காற்று ஏக்கம் தான் ஒரு மனிதன் வாழ்கிறான். இதை நிறுத்துவது எப்படி கண்டுபிடிச்சது முருகப்பெருமான் தான். அவர்கிட்ட இந்த உலகத்தை யாருக்குமே ஞானம் இல்லை. தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றினார் திரும்ப மாணிக்கவாசகர். என்ன யா தென்னாட்டில் முருகன் சிவன் யாங்க இல்லையென்ன தென்னாடுடைய சிவனையை போற்றினார். இது சிவம் என்ற சொல்லுக்கு முருகப்பெருமான் தான் காரணம். கடவுள் என்று சொன்னால் முருகன் தான் பெருமான் காரணம். மரணமில்ல பெருவோடு என்றால் முருகன் தான் காரணம். ஆக ஒரு மனிதன் என்று இளமோடு இருக்கலாம். ஆனால் இந்த இந்த வாய்ப்பு கொடுத்தது யார்? எனக்கு வாசியம் எடுத்து கொடுத்தாரு. ஆயிரத்தி எழுபத்தொம்போது ஏப்ரல் மாதம் இரு இருபத்தாறாம் தேதியில் மூச்சு காத்தோடு இயங்கினார். எடக்கடையும் பிடிக்கல் சேர்த்தார். சேர்த்து பூர்வத்தை ஒடுங்கினார். ஒடுக்கிட்டு உந்தி கமலத்தில் இருக்கிறார். முருகப்பெருமான் உந்தி கமலத்தில் இருந்துட்டு தான் பேசிகிட்டு இருக்காரு. சரி, அவன் ஒரு வருஷம் நாலு வருஷம் பட்டி கிடக்கிறேன் நான். நீ ஒரு அப்போ ஐம்பது வருஷம் பட்டி இருந்தால் கூட காப்பாற்றுனார். அப்போது இப்போ இந்த இன்றைக்கு இப்படி பேசுகிறோம். இப்போ வயசு எழுபத்தெட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எழுபத்தெட்டு வயசில் எப்படி இந்த அளவுக்கு பேசுகிறோம்னு சொன்னால் அது முருகப்பெருமான் தான். என்றும் இளைமையாக இருப்பான் முருகப்பெருமான். அவனை அவன் அவனோட ஆசி தான். ஆக ஒரு ஒரு இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் இந்த உலகம் மட்டும் இல்லை, கீழோகம் மேலோகம் ஈரோடு பரலோகமாக தான் சரி, முருகா அடிமைக்கு ஞான சித்திக்கு வேணும் ஐயா, முருகா அடிமைக்கு ஞான சித்திக்கு வேணும்னு சொன்னால் அப்பயே அருள் செய்வார். உனக்கு அந்த வாய்ப்பு தரேன். ஆக.